நாத்து நட போகையில என்ன பார்த்து சிரிச்சு போனவள, நாத்து நானு நிக்கிறேனே என்ன கண்டுக்காம போனவங்க. நாத்து நட போகையில என்ன பார்த்து சிரிச்சு போனவள, காத்து நானு நிக்கிறேனே என்ன கண்டுக்காம போனதங்க. காட்டுக்குயில உன்னால மனவேத்து போச்சே தன்னால, காட்டும் புயல உன்னால மன உணஞ்சு போச்சு தன்னால. எந்த வயலுல அடினே இருக்க உன்னை அங்க வந்து நான் தினம் பூ பறிக்க. எந்த வயலுல அடி நீ இருக்க தினம் அங்க வந்து நான் உன்னை பூ பறிக்க. நாத்து நட போகையில என்ன பார்த்து சிரிச்சு போனவளே, காத்து நானு நிக்கிறேனே என்ன கண்டுக்காம போனவங்க. நாத்து நட போகையில என்ன பார்த்து சிரிச்சு போனவள, காத்து நானு நிக்கிறேனே என்ன கண்டுக்காம போனவ.